வாசனையான பூண்டு குழம்பு ஒரு பத்து நிமிஷத்துல எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு நாலு காஞ்ச மிளகாய் வாசனைக்காக, ஒரு கொத்து கருவேப்பிலை. ஸோ இது எல்லாத்தையும் ஒரு முறை வதக்கிட்டு இந்த நேரத்தில் நம்ம கால் கிலோ பூண்டு, நாட்டு பூண்டு எடுத்திருக்கேன். பெரிய பூண்டு தான் சேர்த்துருக்கேன். பூண்டு தான் இதுக்கு மெயின் ஃப்ளேவர். ஸோ நான் ஃபஸ்ட்டு பூண்டை தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா எனக்கு இதில் பூண்டு கலர் மாறணும். இந்த பூண்டு குழம்பு டாமினண்ட்டாக அந்த பூண்டு வாசனை நம்மளுக்கு இருக்கணும். அதனால தான் முதல்ல நம்ம பூண்டு சேர்க்குறோம். ப்ளஸ் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் எட்டு பேர் இருக்காங்க. ஸோ எனக்கு தாராளமாக அதுக்கு குழம்பு வேணுன்றதுனால கால் கிலோ எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்கள் வீட்டில் ரெண்டு பேர் அப்படி இருக்கீங்கன்னா ஒரு கைப்பிடி பூண்டு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது பாருங்க எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குன்னு. இந்த அளவுக்கு கலர் மாறினா தான் அந்த பூண்டு குழம்புக்கு அருமையான வாசனை கிடைக்கும். இந்த நல்லெண்ணெயில் வதக்கும் போது அதோட வாசனையே தனி தான். ஸோ கண்டிப்பாக நல்லெண்ணெயில் செய்யுங்க. இப்போ நான் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஒரு இருபது இருபத்தி ரெண்டு சின்ன வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். நான் முழுசாவே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் உரிக்க கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்து நல்லா தூளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து வறுத்து அரைக்கிற வேலைலாம் கிடையாது இந்த பூண்டு குழம்புக்கு. இது ரொம்ப சிம்பிளாக பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ், ஒரு அவசரத்துக்கு கூட நீங்கள் டக்குன்னு செஞ்சு சாப்பிடலாம். இல்லை கோல்டு இருக்குது, குழந்தைங்களுக்கு சளி கோல்டெல்லாம் இருக்கும்போது கூட இதில் கொஞ்சம் மிளகு தட்டி போட்டு இந்த பூண்டு குழம்பு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா கேட்கும். ஸோ இப்போ இதில் நான் வந்து நாலு டீஸ்பூன் குழம்பு தூள் சேர்க்குறேன். குழம்பு தூள் இல்லை சாம்பார் தூள் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதங்கணும். இது கூட நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்க்குறேன், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இது கொஞ்ச நேரம் வதங்க விட்டு நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை அரை மணி நேரம் ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் அதை நான் கரைச்சி நல்லா திக்காக ஊற்றிக்கிறேன். இப்போ நான் அதை வந்து டைல்யூட் பண்ணிக்க போகிறேன். மறுபடியும் அந்த புளியை கரைச்சி ஊற்றிக்கிறேன். டைல்யூட் பண்ணிக்கலாம். இது இன்னும் திக்காகும். ஸோ நான் ரெண்டு கப் புளி தண்ணி ஊற்றிருக்கேன். இது இல்லாமல் நான் இன்னும் ஒரு கப் வெறும் தண்ணி சேர்க்க போகிறேன். இந்த பூண்டு குழம்பு வச்சாலே வந்து அந்த தேனாட்டம் இனிக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க இது. இப்போ கொதிச்சு நல்லா எண்ணெய் சுருண்டு மேலே வரும் பாருங்க, வீடே மணக்கும். இப்போ நல்லா சலசலன்னு கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம சிம்ல ஒரு இருபது நிமிஷம் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்பு இந்த மாதிரி கொதிக்கும் போது ஒரு கட்டி வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் நல்லா ஒரு பெரிய கட்டியாவே சேர்க்கிறேன். பூண்டு குழம்புக்கு இந்த வெல்லம் சேர்த்தீங்கன்னா ஒரு சின்ன இனிப்பு இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஜென்ரலாகவே எல்லா பூண்டு குழம்புக்கோ இல்லை எந்த நீங்கள் புளி குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் இது போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டுக்கிட்டிங்கன்னா பேலன்ஸ்டாக இருக்கும். காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே பேலன்ஸ் ஆகும். ஸோ இந்த ஸ்டேஜை நான் சிம்ல வச்சுட்டேன். அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்ல வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். அப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நம்ம எப்பவுமே குழம்பை இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பூண்டு குழம்போ வத்த குழம்போ நீங்கள் எந்த மாதிரி புளி குழம்பு வச்சாலும் சரி, கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நான் இன்னைக்கு காடியா நல்லெண்ணெய் எடுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். கல்சட்டி பொறுத்த வரைக்கும் ஆஃப் பண்ண பிறகு நல்லா மேலே எண்ணெய் தேங்கி வரும். ஸோ ஃபைனலி கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கூட குழம்பு திக்காகும். ரொம்ப சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. ஆனால் நல்லெண்ணெயில் ட்ரை பண்ணுங்க. வேணும்னா காடியா நல்லெண்ணெயிலையும் ட்ரை பண்ணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு குழம்பு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்க, கல் சட்டி பொறுத்த வரைக்கும் ஆஃப் பண்ணி அஞ்சு நிமிஷம் ஆகியும் அந்த கொதிப்பு இருக்குது பார்த்தீங்களா, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. ரொம்ப மணமாகவும் இருக்குது. ஆஹா, இப்போவே நல்லா சுட சுட சாதத்தில் சாப்பிடணும் போல இருக்குது. குழம்பு இன்னும் கூட திக்காயிடும். நீங்கள் இன்னைக்கு வச்சுட்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நான் எல்லாம் இதுக்காகவே எக்ஸ்ட்ராவாக சாதம் வடிச்சு பழைய இது பண்ணி மறுநாள் காலையில் இதை வச்சு சாப்பிடுவாங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த குழம்பு செய்யும் போது ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும்.